இதை நம்ம சொல்லும் போதெல்லாம் பலர் நம்பல. ஏங்க அவர் தனியா கட்சி ஆரம்பிக்கிறாரு, உடனே பாஜக ஆளா அப்படிங்கிறீங்க. இப்ப கரெக்டா ஆதவ் அர்ஜுனா டெல்லி ஓடினாரா? ஆதவ் அர்ஜுனா டெல்லி ஓடினாரா? புஸ்ஸி ஆனந்த் பதுங்கினாரா? விஜய் வந்து நன்றி சொன்னாரா? 41 பேர் செத்ததுக்கு இரங்கல் தெரிவிக்கிறேன்னு வீடியோ போட்டுட்டு பாஜகவுக்கு, அண்ணாமலைக்கு, எடப்பாடிக்கு நன்றி சொன்னாரா? 41 பேர் இரங்கல் தெரிவிச்சாரா? 41 பேர்கிட்ட சாரி கேட்டாரா? இது நடந்ததுக்கு நான் தான் காரணம்னு ஒப்புக்கொண்டு காலு கையில விழுந்து அழுந்தாரா? 9 மணி நேரம் என் தாமதத்துல ஒரு 1.75 வயசு குழந்தை செத்து போச்சேன்னு ஏதாவது சொன்னாரா? அதை பத்தி எதுவுமே சொல்ல. ஸ்டாலின் சார் என்னைய தொட்டு பாருங்க, என் ஆளுகளை தொடாதீங்க. உங்க ஆட்களையே தான் காட்டி கொடுத்துட்டீங்களே கோர்ட்ல, நீங்களே தான் காட்டி கொடுத்தீங்க. எந்த திமுக வக்கீல் உங்க விஜய் ரசிகர்லாம் யாருன்னே திமுக வக்கீலுக்கு தெரியாது. விஜய் ரசிகர், விஜய் மாவட்ட செயலாளர்லாம் யாருனே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அரசியல் படுத்தப்பட்ட முகம் கிடையாது. இப்போ அதிமுகவினுடைய ஆட்களை திமுகவுக்கு தெரியும். ஏன்னா அவங்க ஒரு அரசியல் பாலிடிக்ஸ்ல களத்துல நிக்கிறவங்க, அவங்களுக்கு தெரியும். உங்க விஜய் ரசிகர் மன்றம்லாம் அவங்களுக்கு என்ன தெரியும்? திருமலை ரசிகர் மன்றம், கில்லி ரசிகர் மன்றம் வச்சிருந்தவன்லாம் திமுக காரனுக்கு தெரியுமா? அதெல்லாம் யாருன்னு தெரியாது. அப்ப அவங்க பேரை சொல்லி காட்டி கொடுத்தது புஸ்ஸி ஆனந்தும் நீங்களும். அங்க காட்டி கொடுத்துட்டு வீடியோல வந்துகிட்டு ரசிகர் மேல கை வைக்காதீங்க, என்ன கை வைக்காதீங்க, அதான் ரசிகரை ஃபுல்லா காட்டி கொடுத்துட்டீங்களே, அவங்க தான் பண்ணாங்கன்னு நீதிமன்றத்துல ஒப்புதல் வாக்குமூலம் எடுத்து கொடுத்துட்டீங்களே. கொடுத்துட்டு எல்லாம் நடிப்பு பாருங்க.